அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக வரமாட்டாங்கங்க. எப்படி சொல்கிற சித்ரா? அதான் பாதி தங்கத்தை உங்களுக்கு முன்னாலேயே அவர் ஆட்டையை போட்டாரே, அப்புறம் எப்படி மீதியை தேடுவார்? சொல்ல முடியாது சித்ரா, மனுஷனோட ஆசை ரொம்ப பெருசு. நானும் நேர்மையாக தான் இருந்தேன் சித்ரா. ஆனால் தங்கத்தை பார்த்ததும் சட்டுன்னு மனசு மாறிடுச்சு. அதை விடுங்க, ஃபோன் பண்ணி நம்ம தங்கத்தை பணமாக மாற்ற சொல்லியிருந்தோம்ல, அது என்னாச்சுன்னு கேளுங்க. இதோ இப்போவே கேட்குறேன் சித்ரா. அடடா, அவங்ககிட்ட இருந்தே ஃபோன் வருதே. ஹலோ சார், நான் தீபக் பேசுகிறேன். என்ன தீபக், பணம் ரெடியா? பணம் ரெடியாக இருக்குது சார், நீங்கள் சொன்னால் உடனே எடுத்துகிட்டு வந்துடுவேன். காரில் நானும் என் ஒய்ஃபும் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போனதும் ஃபோன் பண்ணுறேன். பணத்தை பத்திரமா எடுத்துகிட்டு வாங்க. Okay sir. Chitra, நாம் வீட்டுக்கு போனதும் பணம் வீட்டுக்கே வந்துடும். சொன்ன மாதிரியே காலையில் ஊருக்கு கிளம்புறோம். சரிங்க. டேய் காசி, நாடா ரெண்டு பேரும் இவங்களாண்ட மாட்டிக்கிட்டோமேடா. துப்பாக்கி வேற வச்சுக்கிறான்டா இந்த ஆள். அண்ணாத்த அமைதியார் அண்ணாத்த, சுற்ற கிட்டுற போகிறான். டேய் காசி, என்னடா நீயும் பயமுறுத்திக்கினே இருக்கிற? நாத்த சைலண்ட்டாக இரு நாத்த. ஏண்டா இந்த வீட்டில் எங்களுக்கு தெரியாமையே பாத்ரூம்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? நல்ல வேளை எனக்கு பாத்ரூம் வந்துச்சு, இல்லைன்னா உங்களை நான் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ஆமாம், எப்படா இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்க? நேத்திக்கு தான் வந்தோம். அப்பன்னா நேற்றுலேருந்தே பாத்ரூம்குள்ளே தான் இருக்கீங்களா? டேய் காசி, என்னடா கிறுக்குத்தனமாக கேள்வி கேட்டுனுக்குறான். கொஞ்சம் முன்னாடி தான் பாத்ரூமுக்கு போனோம். பாத்ரூம் போனால் வராமல் அங்கேயே ஏன்டா இருந்தீங்க? யோ என்ன நீ வரலன்னா வர்ற வரையும் அங்கேயே தானே இருப்பாங்க. அதுக்குன்னு நான் வர்ற வரைக்குமா உள்ளேயே இருப்பீங்க? யோ நீ என்னத்துக்கு அங்கே வந்த? எனக்கு வந்துச்சு, அதனால் வந்தேன், போதுமா? இது என்ன மூட்டை? எங்களாண்ட கேட்குற, நீயே திறந்து பாரு. என்ன நீ பாட்டுக்கு திறந்து பார்க்க சொல்லிட்ட? டீ காசி, அவங்க வீட்டு பொருள் தானடா, பார்த்தா என்ன என்ன அது ஒரே பாத்திரம் பண்டமாக இருக்குது. பாத்திரம் பண்டம் இல்லாமல் பின்ன என்ன பணக்கட்டு இருக்குன்னு நினச்சிக்கினியா என்ன? ஆமாம், இந்த பாத்திரம் பண்டம்லாம் யாரோடது? என்னடா இவர் வீட்டு பாத்திரமே இவர் அடையாளம் தெரில.
நம்மளாண்ட கேட்குறாரு. விடு அண்ணாத்த, மறந்துருப்பாங்க. போங்கடா போய். ஏற்கனவே மூணு பேர் அங்கே முட்டி போட்டிருக்காங்க. அவனுங்க பக்கத்தில் போய் நீங்களும் முட்டி போடுங்க. நான் அதை முட்டி போடணுமா? என்னடா காசி, துப்பாக்கி வச்சிருக்கிறான்னு பயந்துன்னு இருந்தா ஸ்கூல் பசங்க மாதிரி நம்மளை முட்டி போட சொல்கிறான். என்ன அண்ணாத்த, உனக்கு முட்டி போட தெரியாதா? நமக்கு முன்னாடியே மூணு பேர் வரிசையாக முட்டி போட்டுன்னு இருக்கிறாங்க. நாடா காசி, இது முட்டி போடுற இடமா என்ன? யாரா இவங்க? யாருக்கு அண்ணாத்த தெரியும்? டேய் காசி, அந்த மூணு பேரும் நம்மளை ஒரு மாதிரியா பார்த்துன்னு இருக்கிறாங்கடா. பார்த்தா பார்க்கணும் நாத்த, அவங்களும் முட்டி தானே போட்டுக்கிறாங்க.
என்ன அது, எக்ஸ்ட்ரா ரெண்டு பேரை கூட்டு வந்து முட்டி போட வச்சிருக்கான். இவனுங்க யாருன்னு தெரியலையே.
என்ன கோவிந்தன், இவங்க ரெண்டு பேரும் யாரு? நான் பாத்ரூம் போனேன். அங்கே இவனுங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சிட்டு இருந்தானுங்க. பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன். டேய், உன் பேர் என்னடா? கபாலி.
என்னது கேள்விப்பட்ட பேரா இருக்கு? ஆஹா, நம்மளை ஃபோனில் கலாய்ச்சானே அவனே தான்.
டேய், துப்பாக்கியோட நம்ம பக்கத்தில் வர்றான்டா. என்ன பண்ண போகிறான்னு தெரிலடா. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் யாருடா? நாங்கள் ஒளிஞ்சிக்கிறதுக்காக வந்தோம். ஒளிஞ்சிக்க வந்த நீங்கள் பாத்திரத்தை எல்லாம் எடுத்து எதுக்காகடா மூட்டை கட்டி வச்சிங்க? ஆசையாக இருந்தது, அத்தான் எடுத்து கட்டி வச்சுக்கணும். அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் திருடனுங்க. இங்கே பாருங்க, எட்டுன்னு வெளியே போனால் தான் திருட்டு. நாங்கள் தான் வெளில போலியே, உள்ளே தானே இருக்கிறோம். அப்புறம் எப்படி அது திருட்டாகும்?
ஆஹா, நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியே பேசுகிறான் ஐயா.
என்னடா பெரிய யோக்கிய மாதிரி விளக்கமாக தர்ற? உன்னை அப்புறமா கவனிக்கிறேன்.
அண்ணாத்த, நீ சத்தமாக பேசுனதுனால நம்மளை விட்டுன்னு அந்த பொம்பளையாண்ட போயிட்டான் அவன். ஆஹா, குடும்பத்தோட பணத்தை தேடுறதுக்கு உள்ளே போயிட்டாங்களே ஐயா.
கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் மூணு பேரும் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், இப்போ அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற?
கேள்வி கேட்டால் பதில் சொல்லிடாம பிகு பண்ணிக்கிற.
இங்கே பாரியா, நாங்கெல்லாம் வேற லெவல்.
எல்லாருமே முட்டி போட்டுன்னு தான் நகரம். அப்புறம் என்ன வேறு லெவலு?
ஆஹா, முட்டி போட்டதை வச்சு நம்மளை எவ்வளோ சீப்பாக நினைக்கிறான். ஹலோ மிஸ்டர், என் கூட ஃபோனில் பேசினியே, ஞாபகம் இருக்கா?
என்ன அது ஃபோனில் பேசிக்கினா?
கோவிந்தனோட பொண்ணை கடத்தியிருக்குன்னு சொன்னனே, ஞாபகம் இல்லையா?
தோட்டா காசி, இவங்க கடத்தல் பார்ட்டிடா. ஆமாம், பொண்ணை கட்டிக்கினிய கோவிந்தனாண்ட சொன்னியா இல்லையா?
ஹலோ, உன்னை இழுத்துட்டு வந்து முட்டி போட வச்சானே அவன் தான் கோவிந்தன்.
டீ காசி, கத்துனவங்களையும் கண்டுபிடிச்சிக்கினா பொருளை மூட்டை கட்டின நம்மளையும் கண்டுபிடிச்சிக்கினான்டா.
இது அவனோட வீடே இல்லை.
நான் அது வீடு அவனோடது இல்லையா? தப்பர்ற கசி.
அண்ணாத்த, நம்மளை எல்லாம் மண்டி போட வைக்கிறதுக்கு ஒருவேளை வாடகைக்கு எடுத்திருப்பான். ஹலோ, வாடகை வீடும் கிடையாது.
நான் நீ இன்ஸ்டால்மெண்ட்டில் சொல்லினுக்கிற, முழுசா சொல்லியா?
A few moments later.
ஆஹா, இவ்வளோ நடந்துக்குதா? அப்பால இன்னத்துக்கு பொருளெல்லாம் பிடுங்கி வச்சுக்கினான், மண்டி வேற போட வச்சுக்கினானு. டீ காசி, ஒரே ஒரு துப்பாக்கியை வச்சுக்கின்னு எல்லாரையும் மண்டி போட வச்சுக்கினான். என்ன தண்ணி, ஒரு வேளை சுட்டுக்கினா உயிர் போடுமே, அத்தான் பயந்துக்கின்னு எல்லாருமே முட்டி போட்டுன்னு இருக்கிறாங்க.
Later.
என்ன பட்டு பணத்தை எல்லா இடத்துலையும் தேடிட்டோம், எங்கேயுமே இல்லையே. ஒரு வேளை நமக்கே அல்வா கொடுத்துட்டானா இந்த வீட்டுக்காரன்? ஆஹா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.